இல்ல இல்ல, ரெடி பண்ணி கொண்டு போயிருவோம்.
அண்ணலே அம்பேத்கரே, இடஒதுக்கீட்டின் காவலனே, சமூக நீதியை காத்தவனே, நீ எழுதிய சட்டத்தால் உன்னை சார்ந்தவன் பெற்றது பதினைந்து விழுக்காடு, உன்னை தூற்றியவன் பெற்றது ஐம்பது விழுக்காடு. உன் சட்ட புத்தகத்தால் சூத்திர மக்களை உயர வைத்தாய், பட்டியல் பழங்குடி மக்களை வாழ வைத்தாய். யாரும் யாருக்கும் அடிமையில்லை எனும் போது கோயிலின் வெளியே ஒருவன், கருவறைக்குள்ளே மற்றொருவன். ஏன் இந்த வேறுபாடு? சாமிக்கு மட்டும் சமத்துவம் வேண்டாமா? அடிமையா இரு என்று எந்த மதம் கூறினாலும் அந்த மதம் கூறும் கடவுள் எதற்கு? அந்த கடவுளுக்குத்தான் காணிக்கை எதற்கு? அதை ஏழைகளின் கல்வியாக்கு என்ற உண்மையை உரைத்து கூறியதால் நீ பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிதாமகனாக இருப்பதை அறியாமலேயே உன்னை பட்டியல் சாதியின் தலைவராக்க துடிக்கிறார்கள். சாதியை ஒழிக்க போராடியதால் தான் என்னவோ சாதி தலைவனாய் கூண்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறாய். அன்று தலைகுனிந்து நீ எழுதிய சட்டத்தால் இன்று தலை நிமிர்ந்து நாங்கள் வாழ்கிறோம். உன் சட்ட புத்தகம் கண்டு ஆதிக்க மனம் படைத்தோர் அஞ்சி நடுங்க, அடங்கி கிடந்தோர் திமிரி எழுகிறார்கள். ஆடாக உள்ளவரை நீ பலியாடுதான், சிங்கமாய் சிலிர்த்தெழு, வெட்ட வந்தவன் அஞ்சி ஓடுவான் என்ற உன் பேனா வரியின் முனையில் எங்கள் உரிமையை மீட்டெடுத்தாய். சட்டத்தால் எங்களுக்கு கல்வி தந்தாய், கல்வியாய் சுயமரியாதையை பெற்று தந்தாய். உன்னை இழந்தாலும் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற உன் முழக்கம் எட்டு திக்கும் பரவ தமிழக அரசின் சமத்துவ நாளில் பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் என உறுதியேற்போம். கட்டாயம் வாக்களியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி.
அம்பேத்கருக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளிக்கு சமூக நீதி போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். பெண் உரிமை போராளிக்கு பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். சாதி ஒழிப்பு போராளிக்கு சாதி ஒழிப்பு போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தாத்தா ரெட்டமலையாருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம். அயோத்திதாச பண்டிதருக்கு
அயோத்திதாச பண்டிதருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் ambedkar உக்கு
புரட்சியாளர் ambedkar உக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
உரிமை போராளிக்கு
உரிமை போராளிக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்துவாக சாக மாட்டேன்,
இந்துவாக சாக மாட்டேன்,
இந்துவாக சாக மாட்டேன்
இந்துவாக சாக மாட்டேன்
என்று சொன்ன ஐயாவே,
என்று சொன்ன ஐயாவே,
இந்துவாக வாழ மாட்டோம்,
இந்துவாக வாழ மாட்டோம்,
இந்துவாக வாழ மாட்டோம்
இந்துவாக வாழ மாட்டோம்
என்று சொல்வோம் ஐயாவே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
என்று சொல்வோம் ஐயாவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் ambedkar உக்கு
புரட்சியாளர் ambedkar உக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஜெய் பீம்.